மனம் பரப்பும் மலர் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியின் வாழ்க்கை வரலாறு பாகம் 2. சேலத்தில் இளமைப் பருவம். சிறுவன் நரசிம்மா சேலத்தில் பள்ளியில் சேர்க்கப்பட்டான். அவன் ஏற்கனவே அரிச்சுவடியையும் சில அடிப்படை பாடங்களையும் பவானியில் வீட்டுக்கே தினந்தோறும் வந்து சொல்லிக் கொடுத்த ஆசிரியரிடம் கற்றிருந்தான். நரசிம்மாவின் மனப்பக்குவமும் உள்ளுணர்வும் அவன் வயதில் உள்ள மற்ற சிறுவர்களைக் காட்டிலும் வேறுபட்டதாக இருந்தது. அவன் மிகவும் புத்திசாலியாகவும் படிப்பில் மிகச் சிறந்தும் விளங்கினான். எந்த விஷயத்திலும் வெறும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அவன் ஏற்கவில்லை. மாறாக எதையும் நுண்ணிப்பாக கவனித்து தானே நேரடியாக பெற்ற அனுபவங்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்தான். தெரியாத விஷயங்களை கண்டுபிடிக்க விரும்பினான். தொலைதூரத்தில் உள்ள நாடுகள் அவனை வெகுவாக கவர்ந்தன. ஆர்வத்துடன் சாதிக்க துடிக்கும் மனதுடைய அவன் ஒரு நாயகனாக விளங்கவே விரும்பினான். உடல் அளவிலும் அறிவுபூர்வமாகவும் இவனுக்கருகில் மற்றவர்கள் சோபிக்கவில்லை என்றே கூறலாம். அவனுடைய இயல்பான பரபரப்பு தன்மையால் எவ்வித மெத்தன தன்மையையும் அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. மெத்தனமாக இருப்பவர்களோடு பழகினால் தாமும் அப்படி ஆகிவிடுவோமோ என்ற அச்சம் அவனிடம் எப்போதும் இருந்தது. அவனை பொறுத்தவரை மெத்தனம் என்பது இறப்புக்கு சமம். பெற்றோர்கள் வெங்கடகிரி ஐயர் மற்றும் அங்கச்சி அம்மாள் ஆகியோர் சிறுவன் நரசிம்மாவை நல்ல ஆன்மீகச் சூழலில் சமூக பொறுப்புணர்வை அவனுக்கு உணர்த்தி வளர்த்தனர். பெற்றோர்கள் பரந்த மனமும் தயாள குணமும் கொண்டவர்களாக இருந்தனர். பவானியிலும் கூட அங்கச்சியம்மாள் அவர்கள் தங்களது தோப்பில் விளைந்த மாங்காய், தேங்காய், தோட்டத்தில் விளைந்த பழங்கள் மற்றும் வயலில் விளைந்த நெல் ஆகிய அனைத்தையும் அண்டை அயலார், நண்பர்கள் மற்றும் வீட்டு வேலைக்காரர்களுக்கும் கொடுத்துவிட்டு தங்கள் சொந்த தேவைக்கு கொஞ்சமே எடுத்து வைத்துக் கொள்வது வழக்கம். தமது பிற்காலத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இந்நிகழ்ச்சியை குறித்து, நான் சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய கடமையை என் தாயிடமிருந்துதான் கற்றுக்கொண்டேன் என்று குறிப்பிடுவது வழக்கம். நரசிம்மாவின் தந்தையார் வெங்கடகிரி ஐயர் நன்கு படித்தவர், ஆழ்ந்த ஆன்மீகவாதி. அவர் இரவு நேரங்களில் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டார் ஆகியோருடன் சேர்ந்து ராமாயணம், மகாபாரதம், பாகவதம் போன்ற புராண இதிகாசங்களை படிப்பது வழக்கம்.
திருவிழா நாட்களில் சாதுக்களையும் அறிஞர்களையும் அழைத்து வீட்டில் ஆன்மீக சொற்பொழிவாற்றச் செய்வார். மகாபாரதம், ராமாயணம் போன்ற புராண கதைகளை கூத்தாக நடத்தச் செய்வார். நரசிம்மாவிற்கு பல தருணங்களில் இத்தகைய நாடகங்களைக் காண வாய்ப்பு கிடைத்தது. அதிலும் குறிப்பாக அக்கதைகளில் வரும் முனிவர்கள் மற்றும் யோகிகளின் குணங்கள் அவனை வெகுவாக கவர்ந்தன. அவர்களுடைய தபோசக்தி, தீர்க்க தரிசனம், ஞானம் எல்லாவற்றிற்கும் மேலாக அவர்கள் தங்கள் முன் மண்டியிட்ட அரசர்களிடமும் ஆட்சியாளர்களிடமும் கொண்டிருந்த செல்வாக்கு அவனை கவர்ந்திழுத்தது. சாது என்ற சொல்லின் உண்மையான அர்த்தத்தை தெரியாமலேயே அவர்களில் ஒருவராக, அதாவது சாதுவாக மாற விரும்பினான். வெங்கடகிரி ஐயர் மூட நம்பிக்கைகளை வெறுத்தார். அவர் வீட்டில் பக்தி பாடல்களை பாட முஸ்லிம் பாடர்களை அழைக்கக்கூட தயங்கவில்லை. பிற்காலத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் ஒரு முறை பக்தர்களிடம், என்னிடம் மன தூய்மை சிறிதளவாவது இருக்குமானால் அது என் தந்தையாரிடமிருந்து எனக்கு வந்ததே என்று கூறியுள்ளார். நரசிம்மாவின் மீது அவன் தாயின் தாக்கம் அதிகம். நரசிம்மாவினுடைய பக்தியை வளர்ப்பதற்காக அங்கச்சியம்மாள் அவர்கள் தினந்தோறும் மகனிடம் பக்தி பாடல்களை பாடுவது வழக்கம். எப்போதும் சேலத்திற்கு எந்த ஒரு சாதுவோ சந்நியாசியோ வந்தாலும் அவர்களை வெங்கடகிரி ஐயரும் அங்கச்சி அம்மாளும் முதலில் தங்கள் வீட்டிற்கு அழைப்பது வழக்கம். ஸ்ருங்கேரியின் சங்கராச்சாரியாரான ஜகத்குரு ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகள் மற்றும் காளஹஸ்திக்கு அருகில் வசித்து வந்த சொரக்காய் சுவாமிகள் இருவரும் இளம் நரசிம்மாவை வெகுவாக கவர்ந்த துறவிகளாவர். ஆதிகுரு சங்கராச்சாரியாரின் மறு அவதாரமாக கருதப்பட்ட ஸ்ருங்கேரி சங்கராச்சாரியார் ஜகத்குரு ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகளுக்கு ஏராளமான பக்தர்கள் இருந்தனர். அவர் தமது முதல் சந்திப்பிலேயே சிறுவன் நரசிம்மாவின் கன்னத்தில் மெதுவாக தட்டினார். உடனடியாக ஸ்ரீ நரசிம்ம பாரதி சுவாமிகள் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். சுவாமிகள் தரையிலேயே கால்கள் படாமல் எட்டி அடி வைத்து வேகமாக செல்வதை சிறுவன் நரசிம்மா ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தான். சிறுவன் சுவாமிகளின் சக்தி வாய்ந்த கண்களிலிருந்து ஒரு வினோதமான காந்த சக்தி வெளிப்படுவதைக் கண்டான். இது அவன் மனதில் ஆழ பதிந்தது. பிற்காலத்தில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் இந்நிகழ்வை என்னால் என்றும் மறக்க இயலாது, அது என் மனதில் என்றென்றும் பொக்கிஷமாக இடம்பெற்றிருக்கும் என்று கூறியுள்ளார்.
1882 நரசிம்மாவின் 8வது வயதில் பிரம்மோபதேசம் நடைபெற்றது. வீட்டிற்கு அருகாமையிலிருந்த ஸ்ரீ நடராஜவாதியார் சிறுவனுக்கு சந்தியாவந்தனம் செய்யும் முறைகளை கற்றுக் கொடுத்தார். தந்தையார் வெங்கடகிரி ஐயரால் காயத்ரி உபதேசிக்கப்பட்டு தினந்தோறும் 3 வேளை சந்தியாவந்தனம் செய்வதையும் காயத்ரி ஜபம் செய்வதையும் நரசிம்மா வாடிக்கையாக்கிக் கொண்டான். இதன் பிறகு அவன் ருத்ரம், சாமகம், ஸ்ரீசூக்தம் மற்றும் புருஷ சூக்தம் ஆகியவற்றை கற்கும் பொருட்டு ஒரு வேத பாடசாலையில் சேர்க்கப்பட்டான். பக்கத்து வீட்டில் குடியிருந்த அலமேலம்மா அவர்கள் சிறுவன் நரசிம்மாவிற்கு விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் போன்ற ஸ்லோகங்களை சொல்ல கற்றுக் கொடுத்தார். தினந்தோறும் மாலை 4 மணி அளவில் அலமேலம்மா, கண்ணா ஸ்லோகம் சொல்லுவா என்று அழைப்பார். உடனே சிறுவன் நரசிம்மா ஆர்வத்துடன் அலமேலம்மாவின் வீட்டிற்கு ஓடிச் சென்று ஆர்வத்துடன் சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்வது வழக்கம். அங்கச்சி அம்மாள் நரசிம்மாவுக்கு தினந்தோறும் சாப்பிடுவதற்கு முன்னர் துளசி செடிக்கு நீர் ஊற்றவும் பசுமாட்டிற்கு உணவளிக்கவும் கூறியிருந்தார். நரசிம்மா காரணம் கேட்டபோது, மற்றவர்களுக்கு உணவளிக்காமல் நாம் உண்பது முறையல்ல என்று தெரிவித்தார். அங்கச்சி அம்மாள் தம்மிடம் கையேந்தும் பிச்சைக்காரர்களுக்கு தர்மம் செய்வது வழக்கம். ஒரு நாள் அங்கச்சி அம்மாள் திடகாத்திரமான ஒரு பிச்சைக்காரருக்கு தர்மம் செய்வதை விரும்பாத நரசிம்மா தகுதியில்லாத ஒருவருக்கு உதவி செய்வதாக தன் தாயிடம் எதிர்ப்பு தெரிவித்தார். அதற்கு அவர் தாயார், யார் தகுதியுள்ளவர் யார் தகுதியற்றவர் என்று தீர்மானிக்க நாம் யார்? நம்மிடம் உதவி கேட்டு வரும் அனைவரும் கடவுளின் வடிவங்களே. எனவே நாம் எப்போதும் நம்மால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்று கூறினார். அங்கச்சி அம்மாள் தீண்டத்தகாதவராக கூறப்படும் அனைவரிடமும் பரிவுடன் பழகுவது வழக்கம். அவர் அன்னையிடமிருந்தே அளிப்பவர் கடவுள், பறிப்பவர் சாத்தான் என்று அறிந்து கொண்டார். அங்கச்சி அம்மாளின் அறிவுரைகள் நரசிம்மாவிற்கு சரியான உணர்வோடு செய்யும் கர்மயோகம் ஜீவனில் சிவனைக் கண்டு வழிபடுவதற்கு சமம் என்பதை உணர்த்தியது. இதுவே அகத்தூய்மைக்கும் கடவுளை அறிவதற்கும் சிறந்த வழியாகும். நரசிம்மாவின் தாயார் அண்டை அயலாருக்கு அவ்வப்போது தேவைப்படும் உதவிகளைச் செய்வது வழக்கம். ஒரு முறை பக்கத்து வீட்டுக்கார பெண்மணிக்கு சிறிது சுகவீனம் ஏற்பட்டபோது தங்கள் வீட்டு சமையலை முடித்துக்கொண்டு அவர்கள் வீட்டுக்கு சென்று சமைத்து கொடுத்தார். அதற்கு நரசிம்மா, அம்மா, நீ மிகவும் சுயநலமாக செயல்படுகிறாய். ஏன் அவர்கள் வீட்டிற்கு முதலில் சமைத்து கொடுத்துவிட்டு பிறகு நம் வீட்டிற்கு சமையல் செய்யக்கூடாது என்று கேட்டான். அதற்கு அன்னையார், அவர்கள் உணவை முதலில் சமைத்து கொடுத்தால் அவர்கள் சாப்பிட வரும்போது அது மிகவும் ஆறிவிடும் என்று கூறினார். இந்த பதில் நரசிம்மாவின் மனதை ஊடுருவியது. தயாள குணம் கொண்ட அங்கச்சியம்மாள் அவர்கள் மகனுக்கு ஒரு சிறந்த குருவாகவும் விளங்கினார். எனவேதான் எப்போதும் தன்னை பற்றி அதிகம் பேசாத ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் பிற்காலத்தில் அவ்வப்போது தன் மீது தன் தாயார் ஏற்படுத்தியுள்ள தாக்கத்தை பற்றி பேசுவதுண்டு. சேலத்தில் பள்ளிப்படிப்பை முடித்த பின்பு நரசிம்மா மேல் படிப்புக்காக சென்னை வந்து முதலில் இன்டர்மீடியேட் படித்து இளங்கலை பட்டமும் பின்னர் சட்டத்தில் பட்டமும் பெற்றார். சாயியை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.